எல்லாம் 100 நாள் வேலை என்ன,
அருகுண ஏரிக்கெல்லாம் 100 நாள் வேலை என்ன?
ஆறு குளையேரிக்கெல்லாம் 100 நாள் வேலை என்ன. அட்டையில போட்டா ஒட்டி அடுக்கடுக்கா கொடுத்து விட்டு அவங்க எடுக்கிறாங்க தட்டு மம்மெட்டிய பாரு பாரு. கத்திராக்குச்சி ஏரிக்கார ஓரத்தில ஜோறு ஜோறு.
அவங்க எடுக்கிறாங்க தட்டு மம்முட்டிய பாரு பாரு. கதிரா குறிச்சி ஏரிக்கார ஓரத்தில ஜோறு ஜோறு.
கொஞ்ச நாள் இந்த வேலை இல்லாம போச்சுடா, திரும்பவும் வந்துருச்சு பாரு.
ஆஹா. ஆ.
அப்ப எப்படின்னா, அதாவது கிளர்க்கு வந்து கையெழுத்து வாங்கணும்.
எப்படி? ஆமா,
ஏரி வேலைலாம் வந்தது 4 மாசமா பணம் ஏறல.
தலைவர் வரணும், கிளர்க்கு வரணும், அந்த அட்டை வாங்க.
ஆமா, அப்பெல்லாம் 11 மணிக்கு தான் கையெழுத்து வாங்குவாங்க.
ஆ.
அதுக்கு அந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது.
ஆமா ஆமா.
அப்புறம் அந்த வேலையை நின்னுது.
ஆ.
ஆனா திரும்ப வேலை வந்துருச்சு.
எப்படி?
ஆனா குட்டி ஒண்ணு சேர்த்து அளந்து போட்டு மன புடிச்சு
ஆன குட்டி ஒண்ணு சேர்த்து அளந்து போட்டு நன புடிச்சி
நல்லா வெட்டி செதுக்குறாங்க, வேலையோரம் ஒதுக்குறாங்க.
வெட்டி செதுக்குறாங்க, வேலி ஓரம் ஒதுக்குறாங்க.
8 நாள் ஆனோடனே அண்ணாலே அவங்க எண்ணுறாங்க பணத்தை வாங்கி முன்னாலே.
அண்ணாலே அவங்க 8 நாள் ஆன உடனே அண்ணாலே அவங்க என்னறாங்க பணத்தை வாங்கி முன்னாலே.
10 10 ஆளு 20 20 ஆளா பிரிச்சு விடுவாங்க. அது ஒரு ஆளுக்கு உண்டான ஆழம் அகலத்தை எடுத்தாதான் அதுக்கு உண்டான பணத்தை கவர்மெண்ட்ல ஒதுக்குவாங்க.
ஆமா, ஒதுக்குவாங்க.
என்ன ஏசத்து கொடுக்குற கவர்மெண்ட் பணத்தை வாங்கி கொடுக்குறது அப்படின்னு இப்ப ஏசுறாங்க.
ஆ.
அது மட்டும் இல்லப்பா, ஏரி வேலைக்கு போய் வந்து படுத்தோம்னா கை கால் வேலை ஒரு துணிமணி வேலை அது கூட தெரிய மாட்டேங்குது.
ஆ. ஐயோ, என்ன வேலை செய்யறீங்கன்றீங்க?
அம்மா உயரடா ஏரி வேலையில வெட்டுற வெட்டிட்டு தான் இருப்பான், தட்டு போயிட்டு வந்துக்கிட்டுமா தான் இருக்கும்.
உழைப்பு. ஆமா. ஆ.
நாளைக்கு காலையில வெளிவாசல் போற மாதிரி போய் பாருங்க, ஒரு குறுப்புக்கு அம்மா ஆழம் எடுத்துருக்குறாங்க.
ஆ.
ஆனா மாலாத கிளவியா இருந்தாலும் பேரணும் மவுனுவேன் அங்க போய் இறக்கி விடுறானுவ. அவளை உட்கார வச்சு திரும்பி ஏற்றிட்டு வந்து வீட்டு
ஆ. ஏம்மா படுத்தா அப்படியே தூக்கம் வராத வலிக்குதுன்னு சொல்றிய, அப்படி அங்க என்னதான் செய்றீங்க போய்?
ஏரியில ஏரி வேலை தான் செய்வாங்க. என்ன வேலை?
ஏரியில வேலை செய்றீங்க? ஆ.
அப்படி தம்பி மாலாத கிளவியா இருந்தாலும் பரவாயில்ல, அட்டை போய் இப்பெல்லாம் எப்படி தெரியும்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அட்டையை கொடுத்து வச்சிடணும்.
ஆ. ஆ. ஆமா
அங்க காலையில போட்டோ எடுப்பா, வீடியோ செல்லுல போட்டோ எடுப்பாங்க.
ஆமா
அந்த குறுப்பு மட்டும்தான். அதுக்கு அடுத்து மறுநாள் போனாலும் அதுக்கு ஒரு வாரம் இருந்து அப்புறமா தான் போக முடியும்.
ஆமா ஆமா. எடுத்தவங்களே நிக்க வச்சு நிக்க வச்சு எடுப்பாங்க.
இது கெட்டிக்கார முன்னாடி தண்ணி கொடுக்க போகிறது கொண்டாடுறதுக்கு.
அவ வாட்டு நாட்டமா இருக்கிறான்னு.
அவ கிளர்க்க சேர்த்துட்டு இருக்கான், அதனால அப்படித்தான் மூடு.
உன் பொண்டாட்டி பார்த்துட்டு செருப்பால ஆ ஆ.
டேய், அப்படி வேலை அது போல வேலை செய்யறாங்க. என்ன ஒரு மட்டி மண்ணு கூட உயர போய் சேரலடா.
ஆ.
ஒரு மம்பட்டி மண்ணு கூட உயர போய் சேரலடா.
அவங்க உட்கார்ந்து நாயம் பேசி உளுத்து போச்சு சூத்து மண்ணு.
உக்காந்து நாயம் பேசி உளுத்து போச்சு சூத்து மண்ணு.
அக்கா மாறே பக்கத்திலே வாயண்டி ஆம்பளையா கதைய சொல்லுற கேளண்டி.
வாயண்டி மாறே பக்கத்திலே வாயண்டி என் பழைய கதைய சொல்லுற கேளண்டி.
ஆனா அவளை உட்கார்ந்த இடம் தார்வாடா தான் பிரச்சனை. நம்ம வயல் உட்காந்தாலும் அடுத்த வருஷம் 5 களை போட்டு ஓட்டிட்டு தான் பயிர் வைக்க முடியும்.
ஆஹா, பயிரே வைக்க முடியும்.
என்ன 10 நிமிஷம் உட்காராரு அங்க அதான் குறுப்பு குறுப்பா அவங்க படுக்கிறவங்க படுத்துக்கிற கதை பேசுறவங்க எல்லாம் நடக்கும்.
எல்லாம் ஊரு கதை.
உக்காந்து இருந்தாலும் சும்மாவா உக்காந்துக்கிறாங்க?
அது மட்டுமா?
கெட்டிக்காரன் பொண்டாட்டி அவன் மூத்தார வச்சுக்கிறாளாம், அவன் பொண்டாட்டி இவனை வச்சுக்கிறாளாம், இவன் அவனை வச்சுக்கிறாளாம். இந்த கதை தான் ஏரி வேலையில் நடக்குது.
வீடு நல்லா ஜூம் பண்ணி.
அது போல குறுப்பு உட்காந்துட்டு கதை அடிப்பாங்க.
அதுவும் உண்மைதான்.
டேய், அது மட்டும் அல்ல, என்ன கதை பேசுறாளுவ?
என்ன கதை?
அந்த குடிகார பாவிக்கின்ற கொடுமைக்காரி வாக்கப்பட்டு
குடிகார பாவிக்கின்ற கொடுமைக்காரி வாகப்பட்டு
நல்லா இஷ்டம் போல குடிக்கிறேன், என்னை இழுத்து போட்டு அடிக்கிறாண்டி.
இஷ்டம் போல குடிக்கிறாண்டி, ஈத்து போட்டு அடிக்கிறாண்டி.
எத்தனை தான் நாள் பொறுக்க அம்மாவே, இனி பொறுக்க மாலாதடி அம்மாவே.
அம்மாவே எத்தனை தான் நாள் பொறுத்தே அம்மாவே, என்னால் இனி பொறுக்க மாலாதடி.
கதையெல்லாம் பேசி முடிக்கவும் 11 மணி அடிச்சா கையெழுத்து போட்டிடணும்.
11 மணி அடிச்சா கையெழுத்து போட்டிடணும்.
ஐயோ, இப்பதான் எல்லாரும் ஜாக்கெட்லயே செல்லு வச்சிருக்காங்களா?
ஆமா.
ஏக்கா கையெழுத்து வாங்க நேத்து ஒரே ஒரு மிஸ்டு கால் விடு, நாங்க தான் பில்லு பிடிக்கிட்டு இருப்பேன், வெறும் போரிக்கிட்டு இருப்பேன்னு சொல்லுவாங்க. ரேஷன் கடைக்கு போற எல்லாம் ஆட்டோமேட்டிக் நடந்துகிட்டே இருக்கும். தம்பி, இது போல நடந்துகிட்டே இருக்கும்.
ஓ, நடந்துட்டே இருக்கும்.
11 மணி அடிச்சா கையெழுத்து போட்டிடணும்.
11 மணி அடிச்சா கையெழுத்து போட்டிடணும்.
பஞ்சாயத்து பணியாளரும் கையெழுத்து வாங்கிடுவார்.
பஞ்சாயத்து பணியாளரும் கையெழுத்து வாங்கிடுவார்.
கையெழுத்து ஒண்ணு மட்டும் வாங்கியாச்சுன்னா கையெழுத்து போட்டோடனே காணாமடா ஜனங்கள் எல்லாம்
கையெழுத்து போட்ட உடனே காணாமடா ஜனங்கள் எல்லாம்
நல்லா காத்தா பறக்குறாங்க, கருவண்டா ஓடுறாங்க.
காத்தா பறக்குறாங்க, கருவண்டா ஓடுறாங்க.
கிளர்க்கு சொல்லுவாரு, நீங்க எந்த வேலையும் செய்யலாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுற கும்பல அந்தந்த குரூப்லயே உக்காந்துருக்குன்னு சொல்லுவாங்க.
3 மணி வரைக்கும்.
ஆமா, ஆனா கையெழுத்து ஒண்ணு மட்டும் வாங்கியாச்சுன்னா ஒருத்தி பண்ண ஒருத்தி ஒருத்தி பண்ண மறைஞ்சு போயிடுவாங்க.
மறைஞ்சு அங்கேயே உட்காந்து இருப்பாங்களா?
வீட்டுக்கு வந்துருவாங்க.
வீட்டுக்கு போயிடுவாடா.
ஓ, வீட்டுக்கு போடுவாங்க.
ஏறி வேலை செய்ய வந்து வேற வேலை செய்யறாங்க.
என்னது ஏரி வேலை செய்ய வந்து என்ன வேலை செய்யறாங்க அப்புறம்?
என்ன வேலை?
ஏ பொட்ட பையன், உனக்கு கல்யாணமே காலத்துக்கு ஆகாதுடா.
ஆவாது. ஆமா, இப்ப ஏறி வந்துட்டான்.
ஏமா
அப்புறம் இதுக்கு தெரியாதுன்னா எப்படி ஆகும்?
மற்ற வேலை ஏரிக்கு வந்து அப்புறம் என்ன வேலை செய்வாங்க?
ஏறி வேலை செய்ய வந்து வேற வேலை செய்யறாங்க.
ஏறி வேலை செய்ய வந்து வேற வேலை செய்யறாங்க.
வீட்டுக்கு வேணும்னு விறக பொறுக்கி சேர்த்துறாங்க.
வீட்டுக்கு வேணும்னு விறக பொறுக்கி சேர்க்கிறாங்க.
பக்கத்து காட்டுக்காரன் நொண மரம் வேப்ப மரத்தை கழிச்சு விட்டு வச்சிருப்பான். அதை தடுமாறி அதுல பட்டையில் இருக்கிற விரவு எடுத்து போடுவாங்க. கீழே வந்த தேங்காய காய்கறி மாட்டுக்கு பில்லு கில்லு மட்டை மாதிரி பூராத்தையும் செம கட்டி வச்சிருந்து அதுல வேலை நடக்கும்போது கட்டி வச்சிருவாங்க.
மாங்காய்.
வரும்போது தூக்கிட்டு வர வேலை தான். அப்பா ஏறி வேலை செய்ய வந்து வேற வேலை செய்யறாங்க.
ஓ, அந்த வேலையா?
ஏறி வேலை செய்ய வந்து வேற வேலை செய்யறாங்க.
வீட்டுக்கு வேணும்னு விறக பொறுக்கி சேர்த்துறாங்க.
வீட்டுக்கு வேணும்னு விறக பொறுக்கி சேர்க்கிறாங்க.
அத கட்டுறாங்க ஒரு செமையா அண்ணாலே, கட்டுறாங்க வீட்டை பக்கம் முன்னாலே.
நானே கட்டுறாங்க ஒரு செமையா
வீட்டுக்கு வந்துருவாங்கடா தம்பி. என்ன ஒண்ணு, முன்ன வந்து தலைவர் கிளர்க்கெல்லாம் பணம் ஏன் வரலன்னு சண்டை பிடிப்பாங்க ஒரு வாரம் ஆச்சுன்னா.
ஆமா.
இப்ப எல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருதா? இதான் ஃப்ரீ பஸ்ஸா போச்சா?
ஆமா.
சும்மா காய் வாங்குறதுக்குன்னா கூட காய் வாங்க பக்கம் எல்லாம் சந்தை கச்சிராபத்துக்கு கள்ளக்குறிச்சி வரைக்கும் ஏறிக்கிறாங்க.
இதுக்கு மட்டுமா ஏறுறீங்க?
ஆம்பளை எல்லாத்துக்கும் தான்.
ஆமா.
ஏய்.
நாலு ஊர் தாண்டி இருக்கு அக்கா ஊர்.
பணம் ஏறிச்சு ஏறல ஏறிச்சு பேங்க் இதுக்கு வேற நடந்து நடந்து இப்பெல்லாம் யாரையும் வந்து எதுவும் கேட்க முடியாது. அதுவே வந்தாதான் ஆச்சு. ஒருத்தருக்கு 200 300 அதிகமா இருக்குது, ஒரு சிலருக்கு கம்மியாவும் ஏறி போகுதுன்னு பேசிக்கிறாங்க.
நான் 2 வருஷமா நீ ஏரி வேலையே கொடுக்கல என் ஊர்ல. கேட்டு கேட்டு சண்டை.
அம்மா மாறி தப்பு இருந்தா மன்னிக்கணும், இது அரசல்லையா பாடு பாட்டு ஒத்துக்கணும்.